அஸ்ஸலாமு அலைக்கும், ஆய்போவன் and good morning all of you. முதல்ல வந்து இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் முதற்கண் வரவேற்றுக் கொண்டு, இந்த நிகழ்வின் நோக்கமானது நாம் எதிர்காலத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சமூக மாற்றத்தை வடக்கு மட்டுமல்லாமல் ஏனைய நாட்டு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதாகும். அதோட நாங்கள் வந்து வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற வகையில் ஒரு 30 இளைஞர் யுவதிகளை கொண்ட குழுவாக செல்வநாயகம் நினைவு அறக்கட்டளையுடன் சேர்ந்து சமாதான நடவடிக்கைகளுடன் சேர்ந்து பயணித்து வருகிறோம். அந்த வகையில் எங்களுக்கு வந்து செல்வநாயகம் நினைவு அறக்கட்டளையால் சமாதானம் தொடர்பான கற்றல் செயற்பாடுகளும் அதனை அடுத்து அவற்றுக்கு தேவையான களப்பயிற்சிகளும் வழங்கப்பட்டு, அதனைத் தொடர்ந்து நாங்கள் வந்து கற்ற அனுபவங்களையும் சமூக பொறுப்புகளையும் சமூக விழிப்புணர்வுகளையும் ஒன்றிணைத்து இன்று உலக சமாதான தினத்தையொட்டி இன்றைய நடைபவனியை செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காலகட்டத்தில் வந்து எம்முள் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேர்த்தியான நடத்தை, நேர்த்தியான சிந்தனை மற்றும் சமூக விழிப்புணர்வுகள் ஆனவை எம்மூடாக அனைத்து இன மக்களுக்கும் அனைவருக்கும் வந்து சமாதானத்தை ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை செஞ்சு கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது நாம் வாழும் பிராந்தியங்களில் வந்து பிரிந்திருக்கக்கூடிய குடும்பங்கள், பிரிந்திருக்கக்கூடிய சமூகங்கள், பிரிந்திருக்கக்கூடிய இன மக்கள் அனைவருக்கும் சமூக நீதியுடன் கூடிய சமாதானம் ஏற்பட்டு அது நாட்டுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் கலாச்சார விழுமியங்களின் மேம்பாட்டுக்கும் உறுதியாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் இந்த செயற்பாட்டை முன்னெடுத்து வருகிறோம். அடுத்து இதன் முக்கிய கருப்பொருளாக அனைத்து இன மக்களுக்கும் சமாதானம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் இதை செயற்பட்டு வருகிறோம். அது மட்டுமல்லாமல் இனிவரும் காலங்களிலும் எங்களது இந்த 30 உறுப்பினர்களும் சமாதானம் தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டே இருப்போம் என்பதனை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.